ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலி நேயர்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாள் முருகனின் அருளாலே ஒரு நல்ல இனிய நாளாகவும் ஒரு திருப்பு முனை மிகுந்த நாளாகவும் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நாள் சனிக்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி நாலாம் நாள், விஸ்வவாசு வருடம், தேய்பிறை பௌர்ணமி, திருவோண நட்சத்திரம் இன்று இருக்கிறது. அவிட்டமும் உண்டு. அதனால் ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது இன்றைக்கி கொண்டாடுவார்கள். இன்றைய நாளிலே இரநூத்தி இருபத்தி ஓரு நாட்கள் வருடம் ஆயிற்று. நூற்றி நாற்பத்தி நாலு நாள் இன்னும் கையில் இருக்குது. இன்றைக்கு nalaneram காலை ஏழே கால்லேருந்து எட்டே கால், மாலை வேளையில் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், கௌரி nalaneram பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், சாயங்கால வேளையில் ஒம்போதரைலேருந்து பத்தரை மணி வரைக்கும். சனிக்கிழமை ராகு காலம் ஒம்பது பத்தரை, யமகண்டம் ஒன்று மூணு ஒன்றரை மூணு, குளிகை காலம் ஆறு ஏழரை. சூலம் இன்றைக்கு கிழக்கு, பரிகாரம் தயிர். கடக லக்னத்திலே சூரியனின் இருப்பு இன்றைக்கு ஒரு நாழிகை இருபத்தைந்து வினாழிகள், ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு சூரிய உதயம். இன்றைய நாழி திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறதுனாலே இன்றைக்கி சந்திராஷ்டமம் அப்படிங்கிற பார்த்தோம் புனர்பூசம் பூசம் என்கிற கடகராசிக்குள்ளார இருக்கும். கோச்சாரப்படி கடக லக்னத்திலே சூரியனும் புதனும் இருப்பார்கள். கேது பகவான் சிம்மராசிக்குள்ளே இருப்பார். செவ்வாய் பகவான் கன்னிராசிக்குள்ளர, கும்ப பகவான் கும்ப ராசிக்குள்ளர ராகு பகவான், மீன ராசிக்குள்ள சனி பகவான் வக்ரகதியிலும், குருவும் சுக்கிர பகவானும் சேர்ந்து மிதுன ராசியில் அமர்வதும், திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறதுனாலே மகர ராசிக்குள்ளர இன்றைக்கி சந்திர பகவான் உட்கார்ந்திருப்பதும் இன்றைக்கி விசேஷமான பலனை தருவதாக அமைகிறது. இன்றைக்கி ஆவணி அவிட்டம் எஜுர் உபகர்மா அப்படின்னு போட்டிருக்கோம். எஜுர்வேதகாரர்களுக்கு பூணூல் மாற்றிக்கொள்வது என்பது உண்டாகும். அதுக்கு உபகர்மாவும் உண்டு. சாமவேதம் மட்டும் இன்னைக்கு கிடையாது. சகல ஐஸ்வர்யம் கிடைக்கிறதுக்கு தான் கோயில் உண்டா அப்படின்னா ஐஸ்வர்யத்தை கொடுக்கறதுக்காக தான் மதுரை மீனாட்சியே இருக்கா. அதனால் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். இன்றைய நாளிலே சௌபாக்கியம் அப்படிங்கிற யோகம், பவ கரணம் அப்படிங்கிற கரணம். அதனால் எல்லாமே தைரியத்துடன் செய்யணும். செஞ்சீங்கன்னா இன்றைக்கி நல்லதே நடக்கும். நல்லது நடக்கட்டும். நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடத்திலே குருவும் சுக்கிரனும் அமர்ந்திருப்பது. குருவினால் வரக்கூடிய கஷ்டங்கள் உண்டு, சுக்கிரனால் வரக்கூடிய சௌக்கியங்கள் உண்டு. உங்கள் ராசியிலிருந்து நாலாம் இடம் கடகராசி, மண் மனை வாகனம் அப்படிங்கிற யோகத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கே உட்கார்ந்திருக்கிறது சூரிய பகவான். தேவையற்ற சில செலவுகள் உண்டாகும். சிம்ம ராசிக்குள்ளர ஐந்தாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். குழந்தைகள் விஷயத்தில் சில விஷயங்கள் நமக்கு சரியாக ஒத்து போகாமல் நிற்கும். இரண்டாம் இடமான ரிஷபராசிக்காரர் மூன்றாம் இடத்தில் அமர்வதும் உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் அமர்வதும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தருவதாக அமைகிறது. உங்கள் ராசியினுடைய பன்னிரெண்டாம் இடம் மீனராசி, அங்கே சனி பகவான் வக்ரகதியை பெற்று உங்கள் ராசிநாதனை பார்க்கிறார். அதனால் லாபங்கள் உண்டாகும். தொழில் ஸ்தானத்திலே இருக்கக்கூடியவர் வக்கரம் பெற்றதனாலும் அவர் லாபஸ்தானமான கும்பராசியை நோக்கி பயணம் செய்வதனாலும் தன் பார்வையாலே குரு பார்ப்பதனாலும் தொழிலிலே இன்று சந்திர பகவான் அமர்ந்திருப்பதனாலும் இன்றைய நாள் ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. சனிக்கிழமை நாளே நம்ம வந்து ஆஞ்சநேய சுவாமியை வழிபடுவதும் ஐந்து எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் நல்லதொரு பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனும் சுக்கிரனும் மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனால் வரக்கூடிய லாபங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை, புதனுடன் சேர்ந்த சூரியன் அப்படின்னால கொஞ்சம் புத்தி தடுமாற்றம் இருந்தாலும் லாபம் வரும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சில விஷயத்தில் நம்மளை தான் ரைட்டுன்னு சொல்லிட்டு போகும்போது சில அடி வாங்குவோம். அப்படி ஒரு அடி வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. யூக வணிகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு டெஃபினட்டாக கொஞ்சம் காஷனாக இருக்கக்கூடிய டே அப்படின்னே வச்சுக்கலாம். இன்றைக்கி எம்சிஎக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மெட்ட மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் சொல்ல மெட்டல் கிட்டெல்லாம் ட்ரேட் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் ராசியினுடைய சந்திர பகவான் தன்மை அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கு திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இருக்குது. உங்கள் ராசியிலிருந்து அவருக்கு ஒன்பதாம் இடம். அதனால் காரியங்கள் மெதுவாக தான் நடக்கும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அவசரப்பட்டால் ஒன்றும் ஆகாது, கொஞ்சம் கிளியராக இருங்க.
வேலை சீக்கிரம் நடக்கணும்னா மீனாட்சி அம்மன் மனதில் நினைத்து கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக அமையும். இரண்டு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர சுக்கிரனும் வந்திருக்கிறார், குருவும் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியின் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கு சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தர வேண்டும் என்ற எண்ணத்துள்ளே தான் கேது மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனால் கொஞ்சம் குடும்பத்திலே கவலைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எல்லாருடையும் அனுசரித்து போயிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். செய்கிற வேலையை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசித்து அடுத்தடுத்த எக்ஸிபிஷன் போயிட்டே வாங்க. உடனே உடனே செஞ்சிடணும், உடனே உடனே பண்ணணும் உள்ளே போகாதீங்க. கொஞ்சம் you spend time on work அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சம் அதை பற்றி புரிஞ்சிட்டு செய்யுங்க. அசதியாக இருந்து தள்ளி உட்காந்துருங்க, ஒன்றும் கிட்டே போகாதீங்க. கவலையாக இருந்தால் கிட்டே போகாதீங்க. இப்படின்லாம் வச்சுக்கோங்க. பண்ணிங்கன்னா வெற்றியாக வரும். இல்லைன்னா பயமும் அச்சமும் சேர்ந்து வரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஐந்து ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே வெங்கடேச பெருமாளை வழிபடுவதும் நல்லதொரு பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர சூரியன் இருப்பதனாலையும் இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருப்பதனாலையும் சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து பதவிசாக செஞ்சிட்டிங்கன்னா போதும். ருட்டீன் ஜாப் நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே போங்க. புதிய வரவுகள் புதிய விஷயங்கள் எதனா போடணும்னு இருந்தால் ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுக்கோங்க. நம்ம செய்யணுமா வேண்டாமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு செய்யுங்க. பணியிலே முக்கியத்துவம் கொடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் வெற்றியை பெற்று தருவதாக அமையும். நல்ல நலங்களை பெறுவதற்கு அச்சங்கள் விக்கி நீங்கள் வேலை செய்ய வேண்டும். மறதிகள் வந்தால் கொஞ்சம் அமைதியாக்கிடுங்க. குழப்பங்கள் இருந்தால் தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். அசதியாக இருந்தால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருங்க. இல்லைன்னா இதனால் வரக்கூடிய ஐயோ நான் இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு நாளில் மூடில் இல்லை அப்படின்லாம் சொல்லிடுவீங்க. அதனால் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா போதும். செலவுகள் செலவுகள் தான், அது மாற்ற முடியாது. ஆனால் செலவுகளை நல்ல செலவு, வேணுங்கிற செலவு, வேண்டாங்கிற செலவு பிரிக்க முடியும். அந்த மாதிரி பிரிச்சுட்டு எது உங்களுக்கு உபயோகமான செலவோ அதை மட்டும் பண்ணுங்க. வீணா செலவு இன்றைக்கி வேண்டாம் அப்படின்னு எடுத்து வச்சுருங்க. இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் மதுரை மீனாட்சி அம்மனை மனதில் செய்து மனதில் வணங்கி செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியையும் ஐஸ்வர்யத்தையும் பெற்றுத்தர. வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர, உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்துல அமர்ந்தக்கூடிய செவ்வாய் ரொம்ப கன்ஃபியூஷன் எல்லாம் இல்லாமல் நிம்மதியாக நிதானமாக ஒரு ஒரு காயாக அழகாக எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற கரெக்ட் கால்குலேஷன்ஸ்லாம் இருக்குது. இன்றைக்கு உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது சந்திர பகவானுடைய இந்த பயணம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறதுனால லாபங்கள் உருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தைரியமாக எந்த காரியத்தையும் துணிச்சலாட செய்வீங்க, அதனால் உங்களுக்கு லாபம் வருவதற்கு வாய்ப்புகள். மருத்துவ செலவுகள் குறையும். எதிரிகள் உங்களை விட்டு பயந்து ஓடுவார்கள். வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாக மாறும். நம்ம செய்யக்கூடிய காரியங்களுக்கு நல்லதொரு பலன் ரீப்பிங் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் காட்டுகிறது. செலவுகள் கம்மியாயிடுத்துனாலே வரவுகள் நல்லா இருக்குன்னு அர்த்தம் ஆகிடும். லாபங்கள் கூடுவதற்கு நஷ்டங்களை குறைத்து கொள்வது, இதெல்லாம் ஈக்குவேஷன்ஸ் கரெக்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா போதும். யார் எதை சொன்னாலும் கொஞ்சம் பணிந்து போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். அவசர அவசரமாக எல்லாத்தையும் முடிக்கணும்னு குழப்பிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னு தெரியாமல் ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேஜில் இல்லாமல் இருந்தீங்கனாலே இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்துவிடும். மூன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சொக்கநாதர் மீனாட்சியை வணங்குவதும் நல்லதொரு பலனை தரும். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான துலா ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலையும், உங்கள் ராசியின் ஐந்தாம் இடமான ராகு இருக்கக்கூடிய கும்பராசியும், அந்த ராசிக்கு அதிதேவதையான சனி பகவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவானும் உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமைந்து விட்டுருக்கிறார். இப்போ உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவது அப்படின்னா இந்த ராகு கொடுத்துருவார். ஏன்னா அவர் வந்து கும்பத்தில் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். இந்த திருவோண நட்சத்திரத்துலேருந்து சந்திர பகவான் உள்ளே வந்துடுவார். அப்போ லாபம் உங்களுக்கு இன்றைக்கி வருவதற்கான வாய்ப்புகளை நிறைய அந்த சந்திரனும் ராகுவும் குருவின் பார்வையால் சேர்ந்து உங்களுக்கு பெற்றுத் தருவார் அப்படின்னு தெரிகிறது. அதனால் லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எப்படி லாபம் வரும்னா, உழைச்சா லாபம் வரும், செலவுகள் கண்ட்ரோல் பண்ணால் லாபம் வரும், நஷ்டத்தை குறைத்து கொண்டால் லாபம் வரும். இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். இந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் கொஞ்சம் கொண்டு வாங்க.
நம்ம பழைய இதில் சொல்லுவோம்ல, தூங்காதே தம்பி தூங்காதே அப்படின்னு சொல்லும்போது, அப்படி உழைப்பிலே தூக்கமின்றி அசதியின்றி நீங்கள் உழைப்பதனாலே லாபம் வரும். இப்படி வந்தால் பாராட்டும் வெற்றியும் உமக்கு இலக்காக அமையும் அப்படிங்கிறதுல கிளியராக இருக்குது. மூன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவதற்கு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வணங்குவதும் நல்லதொரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே, உங்கள் ராசியை குரு பார்க்க உங்கள் ராசியினுடைய நாலாம் இடம் ஐந்தாம் இடத்து டிரான்சிட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் இந்த சந்திர பகவான் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் மகர கும்பம் அப்படிங்கிற இந்த காம்பினேஷன் உங்களுக்கு உழைப்பின் அவசியத்தை காட்டுகிறது. சனி பகவான் வக்கரகதியில் ஆறாம் இடத்தில் அமர்வதனாலும் உங்களுக்கு லாபத்தை பெருக்குவதாக அமைகிறது. லக்ஷ்மி கடாட்சம் வருது. பகைவர்கள் ஓடுகிறார்கள். உங்களுக்கு இலக்குகள் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கிறது. அசதி போயிடும், கவலை போயிடும். நம்ம வாழ்க்கையில் அது போயிடுச்சுனாலே சுறுசுறுப்பு வந்துடும். முண்டாசு கவி சொல்கிற மாதிரி தொப்பை சுருங்குது சுறுசுறுப்பு விலகுது அப்படின்னு சொல்கிறது தான். அப்போது சுறுசுறுப்பு வர ஆரம்பிச்சிருந்தனாலே பயம் போயிடும், அச்சம் போயிடும், வேலையில் நல்ல நாட்டம் வந்துடும், வெற்றி உங்கள் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிடும். இதுதான் ஐடியா. அதனால் துலா ராசிக்கு நல்லதொரு காலம் பிறந்து விட்டது. ஒன்பது ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்றுக்கொள்வதற்கான நல்லதொரு காலம். மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரரை வணங்குவது நல்லதாக அமையும். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் மூன்றாம் இடம் நான்காம் இட டிரான்சிஷனில் இருக்கக்கூடியதான சந்திர பகவான். பைசா வரத்துக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஆனாலும் செயல்களிலே செய்யக்கூடிய காரியங்களிலே தெளிவு வேணும். பாதி வச்சு மீதி செய்யாமல் போகிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஆஃப் பேக்டெல்லாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக செய்ய ஆரம்பிச்ச விஷயத்தை ஃபுல் ஸ்விங்கில் அழகாக முடிக்கணும் இப்படின்னு அந்த ஃபுல்லாக அந்த லிவரேஜ்னு சொல்லுவாங்க, அந்த லிவரேஜோடு இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனை உண்டு. நீங்கள் வெற்றியை நோக்கி பயணம் செய்கிறீர்கள், அதை நல்லா புரிந்து கொள்ளுங்கள். பயம் அச்சம் வேண்டாம். இந்த போர்க்காலத்துலலாம் போவாங்க பார்த்துறீங்களா, அந்த மாதிரி வீடு நோக்கி ஓடுகின்ற நம்ம என்ன திரும்பி வரும்போது ஃபாஸ்ட்டாக வருவாங்க, திரும்பி போருக்கு போகும்போது அதே ஃபாஸ்ட்டாக போவாங்க.
அப்போது அந்த ஃபாஸ்ட்னஸ் இருக்கணும். வெற்றியின் வாய்ப்பு உங்களைத்தான் நாடிக்கொண்டிருக்கிறதுன்றதை நல்லா மனசில் வைத்து கொண்டு செய்யுங்கள். பாராட்டு உங்களுக்கு உண்டு. செலவு குறைந்து விட்டால் லாபம் உங்களுக்கு உண்டு. நல்லதொரு காலத்தில் பயங்கள் போகிறதுனால, அச்சம் தீர்வதனாலே, மறதி தீர்ந்து விடுவதனாலே, துணிவுகள் வருவதனாலே உங்களுக்கு ஜெயம் உண்டு, புகழ் உண்டு அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சிட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு க்ளீனாக டேட்டாக அமைஞ்சிரும். ஐந்து ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு ஒரே உபாயம் மீனாட்சியை சரணடைவது. மதுரை மீனாட்சி அம்மனை மனதால் நினைந்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி வாக்கை பெற்றுத்தரும். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசிநாதன் நேரடியாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலையும், உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்துக்கு சந்திர பகவான் டிரான்சிட் ஆகிட்டு இருக்கிற சூழ்நிலையிலும் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ஆவணி அவிட்டம் அப்படின்னு போட்டிருக்கோம், உபகர்மா அப்படின்னு போட்டிருக்கோம், கர்மாக்களை செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்னு இருக்குது. இன்றைய நாள் நம்ம சனிக்கிழமை சிரவாரம் அப்படிங்கிறதுனால செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் யோசித்து நம்ம பர்மனண்ட் சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வருடம் ஆரம்பித்து இரநூத்தி இருபத்தோரு நாட்கள் கடந்து வந்து விட்டோம். இன்னும் நூற்றி நாற்பது நாட்கள் தான் இருக்க போகிறது. அப்போ இந்த வருடத்தின்னு ரீப்பிங் பெனிஃபிட் எடுக்கணும். கரெக்டாக எடுத்து வச்சா தான் அடுத்த வருஷத்துக்குள்ள வரக்கூடிய வருஷங்களில் நம்ம வந்து சர்வைவல் பெனிஃபிட்டில் இருக்க முடியும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ணினேன்ற ஒரு திறனாய்வு பண்ண வேண்டியது. நார்மலாக இந்த முப்பதாம் தேதி செப்டம்பர் அன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, ஆஃப் இயர்லி அப்படின்னு போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு ரிவைவ் போடணும். ஒரு ரிவிஷன் போட்டு உங்களுக்கு நீங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து சொல்லலாம், ஓகே நம்ம வந்து இங்கே இருக்கிறோம், இந்த வேலை பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு நாள் தான் இன்றைக்கி. உங்கள் லாபத்தின் தன்மையை நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தினால் கண்டுபிடித்து விடலாம். உங்களுடைய ஐடியாஸ் எல்லாத்தையும் வெற்றிகளை கொண்டு வர வேண்டும்னால் பயத்தை போக்கிக் கொண்டு, அச்சத்தை போக்கிக் கொண்டு செய்யக்கூடிய காரியங்களால் பண்ணிவிடலாம். பணிந்தால் பதவி அப்படிங்கிறதுனால பதவி வேணும்னால கொஞ்சம் பதவியை பணிந்து போயிடலாம். எதுக்கெடுத்தாலும் அசந்து போகிறது அப்படிங்கிறது இல்லாமல் தைரியமாக எதை செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வந்துடும். இதுதான் எனக்கு ரூலு. நாலு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத் தருவதற்கு மீனாட்சி அம்மனை வழிபடுவதும் நல்லதொரு மாற்றத்தை தரும். வாழ்க வளத்துடன். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசியினுடைய என்ட்ரியிலிருந்து திருவோண நட்சத்திரத்திலிருந்து இரண்டாம் இடமான கும்பராசிக்கு நமக்கு சந்திர பகவான் உள்ள நுழைஞ்சிட்ருக்கிறாரு.
சில விஷயத்தில் பண விரயங்களும் உண்டு. சில விஷயங்களே நம்ம என்ன யோசிச்சோமோ அந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களும் உண்டாகும். சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறது மீனராசியிலே வக்கரகதியில் இருந்தாலும் பணவரவுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார். குரு சந்திர யோகத்தை பெற்றுத்தரக்கூடிய நாளாக இந்த நாளும் அமைகிறது. அதனால் சில விஷயங்கள்லாம் லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. வெற்றிகளையும் நன்மைகளையும் நலங்களையும் பயங்கள் போக்கக்கூடிய சூழ்நிலையும் அச்சத்தை தவிர்ப்பதற்கான காலகட்டத்தையும் அசதிகள் போக்குவதற்கான சூழ்நிலையும் இன்றைக்கு இருப்பதனாலே உங்கள் கவலை தீர்ந்தால் லாபம் வந்துடும் அப்படின்னு தெரியுது. அதனால் வீண் கவலையை விட்டு விடுங்கள். இன்றைக்கு தைரியம் என்ற அந்த தைரிய லட்சுமி பிடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு லைஃப்பில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். மத்தியானத்துக்கு அப்புறம் பணம்லாம் வந்துருங்க, கவலைப்படாதீங்க. எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் எண்ணத்தை போல வாழ்வு அப்படிங்கிற விஷயத்தை நல்ல ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் எண்ணம் போல் வாழ்வு நடக்கக்கூடிய சூழ்நிலையை இன்றைய நாள் அமைத்து கொடுக்கும். இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைக்கு மதுரை மீனாட்சி அம்மனை மனதில் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் செவ்வாயின் பார்வையாலே உங்களுக்கு பலனை கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்கள் ராசியினுடைய உள்ளர வராரு அப்படின்னு பார்க்கலாம். சந்திரன் அவர் வர்றதுனால கொஞ்சம் இன்றைக்கி செலவோடு சேர்ந்தவன் கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தையும் பற்றி யோசனைகள்லாம் நிறையா வர ஆரம்பிக்கும். செவ்வாய் மருத்துவ செலவுகளை பற்றின விஷயங்கள் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருப்பார். குரு பகவான் தன் பார்வையாலே உங்கள் ராசியை நான் பார்த்துக்கிறேன் கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு இருப்பார். அதனால் எல்லாரும் அனுகூலமான சூழ்நிலை இருப்பதனால லாபத்தை பெற்றுத் தருவதற்கான சூழ்நிலையை தனுசு ராசியை பார்த்திருப்பதனாலும் உங்களுக்கு லாபம் மட்டுப்படாமல் இருக்கும் அப்படிங்கிறது புரிந்து கொள்ளலாம். இன்றைய நாள் உங்களுக்கு சூரியனுடைய அனுகிரகத்தினாலே லாபங்கள் வரும், எதிர்பாராத செலவுகள் குறையும் அப்படிங்கிறது தெரியும். லாபம் வரணும்னா செலவு கம்மியாகணும், செலவு கம்மியாச்சுன்னா பாராட்டு வரும், பாராட்டு வந்தால் சந்தோஷம் வந்துடும், அவ்வளோதான். இதுதான் ஈக்குவேஷன்னா. ஆமாம், இதுதான் ஈக்குவேஷன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அச்சம் தவிர ஆண்மை தவறுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பயத்தை விட்டுடுங்க, தைரியத்தை பிடிச்சிக்கோங்கன்னு அர்த்தம். அப்படி பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி நல்லது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. இரண்டு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே சனிக்கிழமை, அதனால் ஸ்திர வாரம் அப்படிங்கிறனால யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும் அப்படிங்கிறதுனாலையும் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படிங்கிற கோட்பாட்டினாலேயும் அவருடைய வழிபாடு இன்றைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் உள்ளே இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியை அடைந்தும் உங்கள் ராசியின் நாலாம் இடமான மிதுன ராசிக்குள்ளே சுக்கிரனும் சோ குருவும் சேர்ந்து அமர்வதும், ஐந்தாம் இடமான சூரியனும் புதனும் சேர்ந்து அமர்ந்த கடகராசியும், ஆறாம் இடமான சிம்மராசிக்குள்ளே இருக்கக்கூடிய கேதுவும், ஏழாம் இடமான கன்னிராசிக்குள்ளே இருக்கிற செவ்வாயும், எட்டாம் இடமான துலா ராசிக்குரிய சுக்கிரனானவர் நாலாம் இடத்தில் அமர்வதும், ஒன்பதாம் இடமான செவ்வாயானவர் ஏழாம் இடத்தில் அமர்வதும், பத்தாம் இடத்துக்குரிய சுக்கிர குரு பகவான் நாலாம் இடத்தில் அமர்வதும், பத்து பதினொன்றுக்குரியவன் பதினொன்று பன்னெண்டுக்குரியவன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய சனி பகவான் லக்னத்தில் அமர்வதும் உங்கள் ராசியில் அமர்வதும் வக்கரகதியில் அமர்வதும் ரொம்ப சிறப்பான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. இந்த குருவின் பார்வையானது தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதும், சனி தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதும், சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதும், செவ்வாய் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதும் தொழிலிலே நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு அனுகிரகமாக தருகிறது. அதிலும் இன்று மகர ராசிக்குள்ளரே திருவோண நட்சத்திரத்திலே லாபஸ்தானத்திலே நமக்கு சந்திர பகவான் இருப்பதனாலே தொழிலிலே வெற்றிக்கான வாய்ப்புகளை நல்லா கொண்டு வந்து காட்டுறது. அதனால் லாபத்தை முன்னிட்டு செய்யக்கூடிய முதலீடுகள் உங்களுக்கு புதிய முயற்சிகளும் வெற்றிகளை கொண்டு வந்து தரும். வேலை வாய்ப்புகள் என்ன இருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வழக்குகளிலே சாதகமான பலன்களும் உண்டாகும். கல்யாணம் போன்ற விஷயங்களிலே வரன் தேடுபவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாகவும் அமைகிறது இந்த நாள். ஐந்து ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே மதுரை மீனாட்சி அம்மனை மனதால் நினைத்து செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன்.